ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை பொரியல், வாழைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் கூட்டு, payasam அதை தான் பார்க்க போகிறோம். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அகத்திக்கீரை பொரியல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அகத்திக்கீரையை வந்து உப்பு போட்டு வதக்கிட்டேன், உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். அப்புறம் கடுகு சீரகம் சேர்த்து தாளிச்சிருக்கேன். இதுக்கு கருவேப்பிலை போடக்கூடாது. இப்போது இதை அப்படியே வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி வத்த மிளகா, வெங்காயம், பச்சரிசி ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய், இதை ஒன்று ரெண்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அகத்திக்கீரை நல்லா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தேங்காய் சில்ல இந்த பாசிப்பருப்போடையே சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாசிப்பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வத்த மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம். இப்போ இதோடு சேர்த்து இது மாதிரி பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டு வேக வச்சதால் நான் உப்பு போடல. அடியில் பிடிக்கும், பிடிக்க விடாமல் கொஞ்ச நேரம் அந்த பாசிப்பருப்பு பச்சை வாடை போகிற அளவு நம்ம வதக்கி கொடுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய். கொஞ்ச நேரம் வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். உப்பு போட்டு வேக வச்சதால் உப்பு சேர்க்கல. அடியில் இது கொஞ்சம் பிடிக்க தான் செய்யும். இப்போ அது பச்சை வாடை போக வதக்கி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுது. இப்போ இதை எடுத்துட்டு வாழைக்காய், கத்திரிக்காய் தாளித்து கொட்டிடலாம். முருங்கைக்காய் சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அடுத்தது வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்த்தேன் ஒரு அருமையான புளிமண்டி. இதில் மாங்காவும் சேர்த்துருக்கேங்க. நல்லா இது குழம்பு மிளகாய்த்தூள், தக்காளி, வெங்காயம், மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா அருமையான வாழைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் புளிமண்டி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம்.
நல்லா மாங்காயெல்லாம் சேர்த்ததால் சூப்பராக இருக்கும் இந்த வாழைக்காய் புளிமண்டி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை நம்ம இறக்கிடலாம். அடுத்தது அதே கடாயில் சாம்பார், பூசணிக்காய் முருங்கைக்காய் போட்டேன் ஒரு சாம்பாருங்க. இது கொதிக்கட்டும். நான் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை அப்புறம் சேர்த்துக்கலாம். உப்பும் தாளிச்சும் விட்டுட்டேன். நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். பருப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் கொதித்து எடுத்துட்டேங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரசம் கொதிச்சிட்ருக்கு, பருப்பு ரசம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வடை போட்டுட்ருக்கேன். இனி பாயாசமும் சாதமும் மட்டும்தான் பாக்கி. வடை ஒரு ஏடு போட்டு முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா கடைசியாக நம்ம milkmaid payasam பண்ண போகிறோம். இந்த தண்ணி வந்து milkmaid அலம்புன தண்ணி தான், அந்த பாட்டில் அலம்புன தண்ணி தான். ஒரு கப் ஜவ்வரிசி, நான் பொடி ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசு கூட எடுத்துக்கலாம். அதாவது பாயாசத்துக்கு இருக்கிறதுனால அது ரொம்ப பெருசு வேண்டாம், அது மிக்சருக்கு. இப்போது இந்த தண்ணியில் இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். அந்த கண்டென்ஸ் மில்க்லேயே உங்களுக்கு வந்து சுகர் நிறையா இருக்கும், அதனால் சுகரை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை. நல்லா ஜவ்வரிசி வெந்து வரட்டும், பார்க்கலாம். நல்லா ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா நான் போட்டது சின்ன ஜவ்வரிசி இல்லையா, நல்லா பெருசாக வெந்து வந்தாச்சு பாருங்கள். ஸ்டேஜில் எடுத்து வச்ச milkmaid கண்டென்ஸ் மில்கை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சேர்க்குறேன், நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் சுகர் எதுவும் ஆட் பண்ணல. ஒரு கொதி மட்டும் விட்டுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக கல்யாண வீடுகளில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் இந்த payasam. ஏலக்காய் பொடியும் சேர்த்துருக்கேன், முழுசு ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு கொதி வந்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச முந்திரி வறுத்துருக்கேன்.
இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. பார்த்திங்கன்னா சாம்பார், பூசணிக்காய் போட்ட சாம்பார், பருப்பு ரசம், அகத்திக்கீரை பொரியல், வாழைக்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட ஒரு புளி மண்டி, இந்த பக்கம் வடை, இந்த பக்கம் payasam. அவ்வளோதான் இன்றைக்கி ammavin thendral சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.